வாழணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றி என்னை கூப்பிட்டதுக்கு. எப்படி இருக்குன்னு நான் இப்போ வண்டியில் போகும்போதே ஃபோன் பண்ணி சொல்ல போகிறேன். நீங்கள் நல்லா you all made my day. இன்றைய நாள் வந்து என் வாழ்க்கையில் ஒரு சிறப்பான நாளாக நீங்கள் அமைச்சு கொடுத்தது வந்து எனக்கு பெருமையாக இருக்குது. சந்தோஷமாக இருங்க, நல்லா இருங்க. சிரிச்ச முகத்தோட இப்போ எப்படி சிரிக்கிறீங்களோ அதே மாதிரி சிரிச்ச முகத்தோட நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். இதோ எங்கள் அம்மா இங்கிட்டு இருக்காங்க. எங்கள் அம்மா வந்து எப்பவுமே ஒரு கட்டி பிடிச்சா ஒரு பாசிட்டிவ் ஃபீலிங் இருக்கும். ஏன்னா மனசா ஏன்னா என்ன ஒரு பிள்ளையாக தான் பார்க்குறாங்க. அது ஒரு பாக்கியம் எனக்கு. ஸோ உங்களுக்காக நான் திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்காக ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு நீங்கள் உங்கள் குடும்பத்தில் சொல்லுங்கள். எப்பவுமே தலை நிமிர்ந்து இருங்க இந்த சமுதாயத்தில். போய் சொல்லுங்க, இப்போ விஷால் என்னோட சகோதரன் இருக்கான் அப்படின்னு சொல்லுங்க சென்னையில். ரொம்ப நன்றி. Thank you.
Thank you, thank you, thank you.
சொன்னார். இந்த திருநங்கைகள் என்று பெயர் வைத்தவரே தலைவர் கலைஞர்தான் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல சட்டமன்ற உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்றார். இப்பொழுது 2 நகராட்சி மாநகராட்சி உறுப்பினர்களிலும் இங்கே இருப்பவர்கள் நம்முடைய தளபதி அவருடைய ஆட்சியில்தான் என்பதை உங்களுக்கு அன்போடு விஷால் அவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது அரசியலுக்காக அல்ல, இந்த மக்கள் முன்னேற வேண்டும் என்று அவர் நினைப்பதைப் போலவே நாங்களும் எல்லோரும் நினைத்து நீங்கள் அனைவரும் இன்னும் வருங்காலங்களிலே மிகச் சிறந்து விளங்க வேண்டும் என்று மீண்டும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, thank you, thank you so much ஐயா.
நான் உங்களுக்கு மரியாதை கொடுத்து உங்க வேலைக்கு நான் மரியாதை கொடுக்குறோம். தயவு செஞ்சு உங்க வேலைக்கு நான் மரியாதை கொடுக்குறோம். தயவு செஞ்சு கையெடுங்க.
வழியில எங்களுக்கு உட்கார ரொம்ப மகிழ்ச்சி ஐயா. ஹரியண்ணா.
கொஞ்சம் காலி.
Thank you, thank you so much. அவரோட உணவு பழக்கம் கொஞ்சம் மாறினதுனால அவருக்கு வந்துட்டு ஒரு இதுவாயிடுச்சு. மற்றபடி ஒன்றும் இல்லை. ஃபீல் ஃப்ரீ, அவரே நடந்து போறாரு. இந்த சான்ஸ் எடுத்துக்கோங்க. அண்ணா, என்னங்கம்மா? சான்ஸ் எடுத்துங்க. அண்ணனை பாதுகாப்பா. குரு, நீங்க போனாதான் குரு சந்தோஷம். இந்த மாதிரி ஒரு சிறு எல்லாமே வந்துதான் ஆகும். யாரும் நம்மளோட ஆசீர்வாதம்.